சாமி அவனுக்கு சோறு கொடுத்துச்சு, சாமி அவனுக்கு துணி துவைச்சது, சாமி அவனுக்கு பாத்திரம் வெளியே கொடுத்துச்சு. இப்ப எங்கடி போச்சு அந்த சாமி? அடி அடி நல்லா அடிச்சு கொல்லு இவளை,
ஐயோ இல்லையே, சவுக்கால் அடிக்கிற சின்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு நோட்டை மாத்துறது எவ்வளவு பெரிய வேலை. போய் நோட்டை மாத்துவோம். வாங்க வாங்க, அடி நல்லா உரப்பாடி.
அடிச்சு தோலை உரி. நான் வரேன்.
ஐயோ எவ்வளவு நோட்டு. ஏங்க அங்க பாருங்க, டாட்டா கட்டுறானுங்க. ஏங்க புது கட்சி ஆரம்பிச்சிடானுங்களா? வெள்ளை கொடி காட்டுறானுங்க.
அட தவளை வாயா, சும்மா இரு, இது வேற பார்ட்டி.
என்னங்க அது, கட்சிக்கு பேரும் பார்ட்டி, கள்ள நோட்டு மாத்துறவனுக்கு பேரும் பார்ட்டியா?
உன் நொல்ல வாயை மூடிக்கிட்டு பொட்டிய குர்றா. ஆ, சொன்னபடி சரியா வந்துட்டீங்களே. ஆ,
இருபது வருஷமா நம்ம சபரிமலைக்கு போறோம், இது மாதிரி ஆனதே இல்லையே. ராமகிருஷ்ண சாமி, என்னடா இவன் சொல்லி மாலை போட்டமே தப்பு தண்டா பண்ணிட்டீங்களா?
மாலை போட்டு பொண்டாட்டி முஞ்ச பாக்குறதுல சாமி.
ஷூட்டிங்ல ரேப் சீன்ல நடிக்க கூட மாலை போட்டா ஒத்துக்க மாட்டோம். ஏன் இப்ப நம்மளை சோதிக்கிறான்?
My dear friends, வார வாரம் இதே இடத்துல சந்திப்போம். லட்ச லட்சமா மாத்துவோம்.
ஓ, தப்பு தண்டா இங்க நடக்குது. ஐயப்ப நம்மளை தண்டிக்கிறதுக்காக நிறுத்தல, இந்த தப்ப தட்டி கேட்கறதுக்காக நிறுத்திருக்காரு. சாமி, நீங்க டயரை மாத்துங்க, நான் அவங்கள மாத்திட்டு வரேன். ஏப்பா ஏன் இந்த தப்பு தண்டா வெள்ளம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய், மலைக்கு போய் ஐயப்பான்னு சொல்றியா இல்ல எங்கிட்ட அடி வாங்கி ஐயோ அப்பான்னு சொல்றியா?
சாமி, இவங்களை வாயால திருத்த முடியாது போல இருக்கு. ஐயப்பா என்ன மன்னிச்சிரு. சரணம் கூப்பிடு சாமி.
ஐயப்பா. டேய் எந்திரா.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
ஐயோ அப்பான்னு சொல்லாத, ஐயப்பான்னு சொல்லு.
ஐயப்பா, ஐயப்பா.
போதும்டா, போடா. எங்க இந்த கண்ணடிக்காரன்?
தம்பி, உங்க அப்பா நடிச்ச ரத்த கண்ணீர் படத்தை இருபத்தஞ்சு தடவை பாத்திருக்கேன்.
சரி
உங்க அண்ணன் வாசு நடிச்ச பாரத விலாஸ் படத்தை பதினஞ்சு தடவை பாத்திருக்கேன். நீ நடிச்ச சின்ன தம்பி படத்தை பத்து தடவை பாத்திருக்கேன்.
சரி. டேய், நான் நடிச்சேன்றதுக்காக சின்ன தம்பி பத்து தடவை பார்த்தா?
குசுப்புவும் நடிச்சதுங்கிறதுக்காக.
குசும்புவா? ரொம்ப குசும்புடா உன்ன.
ஐயோ தம்பி, உன் குடும்பத்துக்கே நான் ரசிக. என்ன விட்டுரு சாமியே சரணம்.
எதுவுமே இல்ல, பாபு குருசாமி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்க போய் மீதி சாமத்தை கூப்பிடலாம். ஏறுங்க சாமி.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நான் நன்மையே செய்வேன். அட தன்னானா தானா, அட தன்னானா தானா, போடு தன்னானா போடு.
ஏங்க, அந்த குண்டச்சி அம்மா அப்பாவை பார்க்க ஜெயிலுக்கு போக நேரம் ஆச்சு. பொம்பளை நானே ரெடி ஆயிட்டேன், நீங்க என்ன பண்றீங்க? சீக்கிரம் வாங்க.
நீ அங்க வந்தீங்கன்னா உள்ள தூக்கி போட்டுருவாங்க. இங்கேயே கடை குழந்தைய பாத்துக்கிட்டு நானும் ஜாலராவும் போறேன்.
முருகா வா போயிடலாம். என்னங்க கணேஷா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜெயில இருக்கிற அம்மா அப்பாவை பார்க்க போறோம். அவங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு போனாதானே அவங்க சந்தோஷப்படுவாங்க. வாங்க கார் இல்லையே, இப்ப என்ன பண்ணுறது?
தேவி,
அம்மா, இதெல்லாம் உனக்கா வாங்கிட்டு வந்தம்மா, அப்பாக்கும் கொடுத்துட்டம்மா. போலீஸ்காரையா, இது அம்மா கிட்ட கொடுத்துருங்க.
தேவி, உனக்கு எப்படிமா பேச்சு வந்துச்சு?
சாமி தாம்மா சொல்லி கொடுத்துச்சு. நம்ம கணேஷ் இல்லம்மா, எழுத பேச படிக்க எல்லாமே அதுதாம்மா சொல்லி கொடுத்துச்சு.
ஆண்டவனே, நீ கொடுத்த குழந்தை நீயே பேச வச்சுட்ட. ஆமா, மாமா உன்னை எப்படிமா பாத்துக்கிறாரு?
மாமா நல்லவர் இல்லம்மா, என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க.
இவ்வளவு கொடுமை அனுபவிச்சுக்கிட்டு நீ ஏமா அங்க இருக்க? பேசாம மேனேஜர் வீட்டுக்கு போயிட வேண்டியது தானே?
மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அங்கே இருந்து உண்மையை கண்டுபிடிச்சு உன்னையும் அப்பாவையும் வெளியே கொண்டு வரணும். அம்மா, மாமால உன்கிட்டயும் அப்பா கிட்டயும் கையெழுத்து வாங்க வருது. நம்ம சொத்தெல்லாம் சூட்ட பாக்குது. கையெழுத்து போட்டுறதவா அப்பா கிட்டயும் சொல்லிட்டேன்.
சரிம்மா.
போயிட்டு வரேம்மா.
தங்கச்சி எப்படிமா இருக்க? உனக்காக புகாரி ஹோட்டல்ல இருந்து பாயாவும், முனியாண்டி விலாஸ்ல இருந்து பிரியாணியும், வேலுமணி ஹோட்டல்ல இருந்து சாப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கம்மா, சாப்பிடுமா. எடுத்து குடுறா.
போலீஸ்கார சூடாடுறதுக்குள்ள அம்மா கிட்ட கொடுத்துருங்க. பாயா பாயா.
இதெல்லாம் கொண்டு போய் சாக்கடையில போடு. இல்ல நீயே சாப்பிட்டாலும் தப்பே இல்ல.
என்ன தங்கச்சி, நான் நாயா கடந்து உன் குழந்தைய கவனிச்சுக்கிறேன், நீ என்னடான்னா இறக்கம் இல்லாம நன்றி விசுவாசம் இல்லாதவன்னு சொல்றிய.
நன்றிங்கிறது புனிதமான வார்த்தை, அதை நீ எல்லாம் பேசக்கூடாது. நீங்க எதுக்கு வந்திருக்க, ஏன் வந்திருக்க எல்லாமே எனக்கு தெரியும்.
நம்மளை பத்தி எவனோ ஒருத்தன் போட்டு கொடுத்துட்டான். இனிமே உங்க பப்பு வேகாது. மேட்ருக்கு வாங்க, மேட்ருக்கு மேட்ருக்கு.
சரி சரி, இந்த பத்திரத்துல எல்லாம் கொஞ்சம் கையெழுத்து போட்டு.
இங்கி பேனால போடுறியா, பால் பாயிண்ட் பேனால போடுறியாமா?
செருப்போ தொடப்ப கட்டை இருந்தா கொடுங்க, அதால போடுறேன்.
செருப்பு தொடப்ப கட்டையால போடுறியா? இது வரைக்கும் உன் குழந்தைய அதாலதான் முத்திக்கிட்டு இருந்தேன். இனிமே ஒரே அடியா போட்டுறேன்.
அவ சுண்டு வரல கூட உன்னால அசைக்க முடியாது.
துண்டு விரலை கூட அசைக்க முடியாதா? உன் அஸ்திவாரத்தையே அசைச்சு காட்டுறாண்டி. அடி, நாக்கு இருந்தா தானே நீ போட்டு கொடுப்ப. அடி, சூடு வை, நாக்கு மேல வை.
ஐயா, என்னங்க இது? சாய் சக்கு பாய் கதையில வர்ற மாதிரி குழந்தைக்கு சூடெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நரபலி சாமியார்ட்ட ஒரு வார்த்தை சொன்னா போறோம், வெள்ள உருண்ட மாதிரி எடுத்து அப்படியே முழுங்கிடுவான். கொண்டாங்க கம்மி. ஐயா,
யாரா அந்த நரபலி சாமியாரு?
ஓம் ரீங் ஸ்வாஹா. ஓம் ரீங் ஸ்வாஹா. ஓம் ஓம் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ரீங் சூலினி ஓம் பட் ஸ்வாஹா. ரீங் ஹ்ரீ ஐம் ஓ ஓம் ஸ்வாஹா ஸ்வாஹா தும் பட் ஸ்வாஹா. சூலினி ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் ரீங் ஹ்ரீங்.
குழந்தைய கொண்டாந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
கவலையே படாதே. இனி இந்த குழந்தை எங்கிருந்து உயிருடன் வீட்டிற்கு திரும்பவே திரும்பாது.
அதான் அதான் எங்களுக்கு வேணும். இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க, இந்தாங்க வச்சுட்டேன்.
இருபதாயிரமா? முப்பதாயிரம் பெற்றாய், இருபதாயிரம் கொடுக்கிறாய். யாரிடம் ஏமாற்றுகிறாய்?
எப்படிங்க எப்படிங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க?
பார்த்தாயா வெற்றிலையிலே மை? இதில் நான் பார்த்தால் எனக்கு சகலமும் தெரிந்துவிடும்.
பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து பிபிஎல் டிவி வாங்குறோம். பேஸ் பத்து பைசா வெத்தல எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறீங்க. இந்தாங்க பத்தாயிரம் ரூபாய் வச்சுட்டேன். எல்லாருக்கும் எலும்பு உள்ள இருக்கு, உங்களுக்கு வெளியே இருக்கு.
விளையாடாதே, நெருப்புடன் விளையாடுகிறாய். என்னுடன் விளையாடுவதும் நெருப்புடன் விளையாடுவதும் ஒன்றுதான். உன் கையால் காணிக்கையை பெற்றுக் கொண்டதால் உன்னை நான் மன்னித்தேன். ஓடிவிடு சிறுவா.
தேவி மகாகாளி.
என்ன காப்பாத்துமா.